அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் ஒரே இருப்பில் நம் தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அமலை பற்றி தான் பார்க்க போகிறோம். மிகுந்த துயரத்தில் இருக்கீங்க, அல்லதுனா பல விதமான சந்தேகங்கள் இருக்கீங்க, அவசரமான ஒரு தேவையில் இருக்கீங்க, ஒரு அவசியமான ஒரு தேவையில் இருக்கீங்க அப்படிங்கிறவங்க, எனக்கு ஒரே நாளில் ஒரே இருப்பில் என்னோடய தேவைகள் அனைத்துமே நிறைவேறணும்னு நினைக்கிறவங்க இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா இந்த ஒரு அமல் என்னுடைய வாழ்க்கையிலேயும் ஒரு அற்புதத்தை நிரப்பின ஒரு அமலுன்னு சொல்லலாம். என்னுடைய ஒரு பெரிய தேவையை நான் மனசில் வச்சுக்கிட்டு என்னுடைய பலவிதமான சந்தேகங்களோடு நான் இந்த துவா கேட்டேன், இந்த ஒரு தஸ்பிக்கை நான் ஓதினேன். அசரோட தொழுகையை தொழுதுட்டு அதே இருப்பில் இருந்துட்டு நான் என்னோடய கஷ்டங்களை அல்லாஹ்கிட்ட துவா கேட்டேன். என்னோட மனதில் இருக்க சந்தேகங்களை எல்லாத்துக்குமே அல்லாஹு தாலா அதே இடத்துல மக்ரிப்புக்குள்ளே எனக்கு நல்ல பதிலை கொடுத்தான். ஏன்னா இந்த திக்ரு, இந்த ஒரு அமல் அப்படியாப்பட்ட ஒரு சிறந்த அமல்னு சொல்லலாம். நம்ம எல்லாருமே இந்த திக்ரை ஓதக்கூடிய ஒரு மிக எளிமையான ஒரு திக்ரு தான். ஆனால் சக்தி வாய்ந்த திக்ரு இது. இதற்காக நீங்கள் ஒரு அரை மணி நேரம் செலவு செய்தாலே போதுமானது. பலவிதமான பலருடைய பலவிதமான தேவைகளை அல்லாஹு தாலா நிறைவேற்றி வரைக்க இந்த திக்ருனால, இந்த ஒரு அமலினால, இந்த திக்ரை இன்ஷால்லா நீங்கள் அனைவரும் ஓதி பாருங்கள். பலவிதமான கஷ்டங்கள் இருக்கீங்க, நீங்கள் ஒரு பலவிதமான சந்தேகங்களில் இருக்கீங்க, உங்களுக்கு பலவிதமான துயரங்களில் இருக்கீங்க, உங்களுக்கு அல்லாஹு தாலா அரை மணி நேரத்தில் உங்களுக்கு பதில் கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்ஷால்லா இந்த துவாவை, இந்த திக்ரை நீங்கள் ஓதி பாருங்கள், இந்த அமலை நீங்கள் ஓதி பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹு தாலா உங்களோட கஷ்டங்களுக்கு அந்த அரை மணி நேரத்தில் பதில் கொடுப்பான் இன்ஷால்லா. ஓதி பாருங்கள். முதல்ல நான் என்ன திக்ரை ஓதிக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, ய அரஹமா ராஹிமீன், ய அரஹமா ராஹிமீன். இந்த திக்ரை அல்லாஹோட இஸ்மு, அல்லாஹுடைய திருநாமம், அல்லாஹுடைய மகிழ்ச்சியோடு நம்மளோட துவாவை பதில் தரக்கூடிய ஒரு திருநாமம். இந்த திக்ரை நூறு முறை ஓதிக்கோங்க. இந்த ஒரு திக்ரை நூறு முறை ஓதிக்கோங்க. அதுக்கு பிறகு அல்லாஹுடைய திருநாமம் அஸ்மால் உஸ்னா, இந்த திக்ரை, இந்த அஸ்மால் உஸ்னா தொண்ணூற்றி ஒம்பது திருநாமங்களையும் மூணு முறை ஓதிக்கோங்க. இதில் ஒரு திருநாமத்தை எடுத்து நம்ம ஓதுனாலே நமக்கு பலவித நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான இஸ்மு இது. தொண்ணூற்றி ஒம்பது இஸ்மையும் நீங்கள் மூணு முறை ஓதிக்கோங்க. உங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும், எந்த ஒரு தேவை இருந்தாலும், எந்த ஒரு ஒரு துயரங்கள் இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய அல்லாஹ் ஒரு ஒருவனேன்ற நம்பிக்கையோடு நீங்கள் இந்த திக்ரை மூன்று முறை ஓதிக்கோங்க.
இந்த அல்லாஹு தாலாவுடைய தொண்ணூற்றி ஒம்பது இஸ்மு உங்களுக்கு ஓத தெரியலனா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் தனியாக இந்த இஸ்மு ஒன்று ஒன்றையும் ஓதி உங்களுக்கு நான் டெய்லி ஓதிட்டுருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தே கூட ஓதலாம். பாத் பார்க்காம தான் ஓதணும்னு இல்லை, பார்த்தே ஓதலாம். உங்களுக்கு ஓதி இன்ஷால்லா நான் வீடியோ போடுறேன். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆமீன்.
மூன்றாவது பார்த்திங்கன்னா துன்னுன் துவா. துன்னுன் துவாவை நூறு முறை ஓதிக்கோங்க. மூன்றாவது துன்னுன் துவா. இந்த தஸ்பிக்கையும் தஸ்பிக்கும் ஒரு சிறந்த பலனை கொடுக்கக்கூடிய தஸ்பிக்கு தான். ஏன்னா இது ஒரு கலிமானும் அழைக்கப்படுது. இந்த து இந்த துன்னுன் துவா பார்த்திங்கன்னா அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் பிடித்தமான திக்ரு. யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீன் வயிற்றில் இருக்கும்போது அவங்க ஓதுன இந்த தஸ்பிக்கையும் எவ்வளோ துன்பத்தில் இருக்கவங்களோ இந்த தஸ்பிக்கை ஓதும்போது அல்லாஹு தாலா அவங்க துன்பத்தை நீக்கி அவங்களுக்கு இருளில் இருக்கிறவங்களுக்கு ஒளியை தருவான். எவ்வளோ துன்பம் இருந்தாலும் சரி, என்ன தேவை என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி, இந்த துன்னுன் துவா ஓதுறவங்களுக்கு இப் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒளி கொடுத்த மாதிரியே வாழ்வு கொடுத்த மாதிரியே சிறப்பு வாய்ந்த இந்த திக்ரு நீங்களும் கண்டிப்பாக ஓதிக்கோங்க. மூன்றாவது துன்னுன் துவாவையும் நூறு முறை ஓதிக்கோங்க. நான் எந்த தேவைக்காக நியத்து வச்சு ஓதினாலுமே இது எனக்கு கபுலாக இருக்குது. இருளிலிருந்து வெளிச்சத்தை தருவான், சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை தருவான். இதுவும் துவா ஹபுலாக்கூடிய சக்தி வாய்ந்த வசனமாகும். இந்த வசனத்தை நூறு முறை ஒதுக்கிட்டேன். அதுக்கு பிறகு அல்லாஹு அல் முஸ்தானு இந்த தஸ்பிக்கை நூறு முறை நான் ஒதுக்கிட்டேன். இந்த தஸ்பிக்கை பற்றி நீங்கள் விவரமாக தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய குர்ஆன் வசனத்தில் இருக்குது. அல்லாஹு இறக்கிய ஒரு சிறந்த வசனமாக இது இருக்குது, திக்ருவாக இருக்குது. இந்த திக்ருக்கு பற்றி அல்லாஹு தாலா நமக்கு வசனத்திலே கொடுத்துருக்கான், சூறாவிலையும் கொடுத்துருக்கான். இதை ஓதுறவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் அல்லாஹு தாலா சிறப்பான பலனை கொடுத்துருக்கான். சூரா யூனுஸில் இது பதினெட்டாவது வசனத்தில் இடம் கொடுத்துருக்கான். இந்த திக்குரை ஓதிய ஒவ்வொருவரும் பயனடைஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பலனை கொடுக்கும். இந்த திக்ரானது சூரா பதினெட்டாவது வசனத்தில் கொடுத்துருக்காங்க. யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய ஒரு வசனமாக இருக்குது. அல்லாஹு அல் முஸ்தானு, அல்லாஹுவே உதவி தேடுபடவன். அல்லாஹு அல் முஸ்தானுன்னா அல்லாஹுவே உதவி தேடப்படுபவன் என்று அர்த்தம். அடுத்தது சூரா இக்லாஸ். இந்த சூரா இக்லாஸோட சிறப்புகள் பல இருக்குது. இந்த சூறாவை ஒரு முறை நம்ம ஓதினாலே குரானில் மூன்றில் ஒரு பங்கை ஓதக்கூடிய நன்மை நமக்கு அல்லாஹு தாலா கொடுக்குறான். இன்னும் நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சூறாவாக இந்த சூறா இருக்குது. இந்த சூறாவை நான் மூன்று முறை ஓதிக்கொண்டேன். இந்த சூறாவை நான் மூணு தடவை ஓதிக்கிட்டேன். இன்ஷா அல்லாஹ் நான் யா ரஹ்மான் ராஹிமீன் நூறு முறை ஓதிக்கிட்டேன். அல்லாஹுவின் திருநாமத்தை மூன்று முறை ஓதிக்கோங்க. துன்னுன் துவாவை நூறு முறை ஓதிக்கோங்க. அல்லாஹு அல் முஸ்தானு திஸ் தஸ்பிக்கை நூறு முறை ஓதிக்கோங்க. சூரத்துல் இக்லாஸை மூன்று முறை ஓதிக்கோங்க. இந்த அசருடைய நேரத்தில் அமர்ந்து இல்லை உங்களோட கஷ்டமான நேரத்தில் தொழுது ரெண்டு ரக்காயத்து தொழுதுட்டு இந்த தஸ்பிக்கு அனைத்தையும் நீங்கள் ஓதிட்டு வாங்க. நீங்கள் தொழுது முடிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு அல்லாஹு தாலா உங்களோட கஷ்டங்களை, உங்களுடைய துயரங்களை, உங்களோட என்ன ஒரு தேவை இருந்ததோ அந்த தேவையை அல்லாஹு தாலா கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான் இன்ஷால்லா. முழு நம்பிக்கையோடு ஓதுங்க. உங்களுக்கு என்ன கேட்டாலும் கிடைக்கல, உங்களோட என்ன சுமையும் நிறைவேற்றி தரலை, உங்களோட சுமை தீரலை, உங்களோட கடன் தீரலை, உங்களோட கல்யாணம் கைகூடலை, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அல்லாஹு தாலா கிட்ட கேளுங்க. இந்த தஸ்பிக்கு அனைத்தையும் நம்பிக்கையோடு அல்லாஹு மேலே நம்பிக்கை வச்சு கேளுங்க. இந்த ஒரு ஒரு தஸ்பிக்கும் நம்மளோட துவா அனைத்தும் ஹபுலாக்கக்கூடியது. இவை தனித்தனியாக ஓதுனாலே நமக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இதை அனைத்தையும் நம்ம சேர்த்து ஒரே நேரத்தில் உருக்கமாக ஈமானோட ஓதும்போது நிச்சயமாக அல்லாஹு தாலா நமக்கு பதில் தருவான். நிச்சயமாக நீங்கள் கேட்கக்கூடிய உதவியை அல்லாஹு தாலா உடனே செய்வான். நம்பிக்கையாக ஓதுங்க. ஒரே ஒரு முறை நீங்கள் இந்த தஸ்பிக்கு அனைத்தும் சேர்த்து ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா உங்கள் அனைத்து தேவையும் பூர்த்தி செய்வானாக. அனைத்தும் ஹப்லாக்கி தந்தருள்வானாக இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் ஏ ரப்பில் ஆலமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறுவார்களாக. ஆமீன் ஆமீன் ஏ ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.